ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் பார்க்கலாம். மார்ஃபீம் உருபன், ஃபனீம் ஒலியன், கம்பேரிட்டிவ் கிராமர் ஒப்பிலக்கணம், லெக்சிகான் பேரகராதி, கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல், வாட்டர் மேனேஜ்மெண்ட் நீர் மேலாண்மை, இரிகேஷன் டெக்னாலஜி பாசன தொழில்நுட்பம். இரிகேஷன்னா நீர் பாசனம்னு படிச்சிருப்போம். இப்போ இரிகேஷன் டெக்னாலஜினா பாசன தொழில்நுட்பம். டிராபிக்கல் ஜோன் வெப்பமண்டலம். டிராபிக்கல் ஜோன்னா வெப்பமண்டலம். கேவ் டெம்பிள் குடவரை கோவில். கேவ்னா குகை அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இங்கே கேவ் டெம்பிள் குடவரை கோவில். பாறையை குடஞ்சு ஒரு கோவில் கட்டியிருப்பாங்க, அதான் குடவரை கோவில். ட்ரெஸரி கருவூலம். ஹானரரி டாக்டரேட் மதிப்புறு முனைவர். வெறும் டாக்டரேட்னா முனைவர் பட்டம் சொல்லுவாங்க, ஹானரரினா மதிப்புறு முனைவர். மெலடி மெல்லிசை. டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபில்ம் ஆவண குறும்படம். டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபில்ம் ஆவண குறும்படம். காம்பினேஷன் புணர்ச்சி. இந்தியன் நேஷனல் ஆர்மி இந்திய தேசிய இராணுவம். கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் பண்டமாற்று முறை. கமாடிட்டினா பண்டம், கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச்னா பண்டமாற்று முறை. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்வியல் இலக்கியம். Sugar cane juice, sugar cane கரும்பு, கரும்பு சாறு. சுகர் கேன் ஜூஸ் கரும்பு சாறு. வெஜிடபிள் சூப் காய்கறி வடிசாறு. எக்ஸ்கவேஷன் அகழாய்வு. எபிகிராஃபி கல்வெட்டியல். எபிகிராஃப்னா கல்வெட்டுன்னு படிச்சிருப்போம். எக் எபிகிராஃபினா கல்வெட்டியல். ஹீரோ ஸ்டோன் நடுக்கல். ஹீரோ ஸ்டோன்னா நடுக்கல். கல்ச்சரல் சிம்பல் பண்பாட்டு குறியீடு. கல்ச்சுரல் வேல்யூஸ்னால் பண்பாட்டு விழுமியங்கள். கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ்னால் பண்பாட்டு எல்லை. இப்போ இது மூணு தான் நல்லா கல்ச்சுரலில் வருது, அதை பார்த்துக்குங்க. எம்போஸ்டு ஸ்கல்ப்சர், ஸ்கல்ப்சர்னால் சிற்பம், எம்போஸ்டு ஸ்கல்ப்சர்னால் புடைப்புச் சிற்பம். இன்ஸ்கிரிப்ஷன் பொறிப்பு. லான்ச் வெஹிக்கிள் ஏவு ஊர்தி. மிசைல் ஏவுகணை. நாட்டிக்கல் மைல் கடல் மைல். வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொளி கூட்டம். டவுன்லோட் பதிவிறக்கம். Passenger passenger name record P N R. Passenger name ரெக்கார்ட்னா பயணியர் பெயர் பதிவு. பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு பயணியர் பெயர் பதிவு. எலக்ட்ரானிக் டிவைஸ் மின்னணு கருவிகள். எலக்ட்ரானிக் டிவைசஸ் மின்னணு கருவிகள். எலக்ட்ரானிக்னா மின்னணு.
Reforming the letters, reforming the letters எழுத்து சீர்திருத்தம். ரீஃபார்ம்னா சீர்திருத்தம். ஃபாண்ட் எழுத்துரு. சிலபிள் அசை. பேரபிள்னா உவமைன்னு படிச்சிருப்போம், சிலபிள் அசை. ஃபிலாசபி மெய்யியல், தத்துவம் சார்ந்தது மெய்யியல். ரைம் இயைபுத் தொடை. ரைம் இயைபுத் தொடை. ஹியூமேன் மனிதம். பர்சனாலிட்டி ஆளுமை. கல்ச்சுரல் அகாடமி பண்பாட்டு கழகம். பண்பாட்டு கழகம். கல்ச்சுரலில் மொத்தம் எத்தனை பார்க்குறோம்? கல்ச்சுரல் வேல்யூஸ்னால் பண்பாட்டு விழுமியங்கள், கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ்னால் பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் அகாடமினா பண்பாட்டு கழகம். இன்னொரு கல்ச்சுரல் பார்த்தோம், கல்ச்சுரல் சிம்பல்னா பண்பாட்டு குறியீடு. அடுத்தது ஃப்ரீ வெர்ஸ். ஃப்ரீ வெர்ஸ் கட்டில்லா கவிதை. ஃப்ரீ வெர்ஸ் கட்டிலா கவிதை. சிமிலி உவமை அணி. சிமிலினா உவமை அணி, பேரபிள்னா உவமை. இதே இது சிலபிள்னா அசை, சிலபிள்னா அசை, பேரபிள்னா உவமை. இங்கே கொடுத்துருக்கிறது சிமிலி, சிமிலினா உவமை அணி. மெட்டஃபார், மெட்டஃபார்னா உருவக அணி. சிமிலினா உவமை அணி, மெட்டஃபார்னா உருவக அணி. சோசியல் ரிஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி. வாலண்டியர் தன்னார்வலர். செலைன் சாயில் கலர் நிலம். சென்டென்ஸ் சொற்றொடர். சென்டென்ஸ்னால் சொற்றொடர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் அளவு உள்ள கலைச்சொற்கள் எல்லாம் நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இதை எல்லாத்தையும் கம்பேரிட்டிவ்லி நம்ம வந்து எப்படி ஈஸியாக ஷார்ட்கட் வச்சு நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம் அப்படின்றத ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.